December 9. புனித யுவான் டியேகோ. மெக்சிகோ நாட்டிலுள்ள தலையாக்கக் பகுதியில் வாழ்ந்த ஏழ்மையான குடும்பத்தில் கிபி 1474ஆம் ஆண்டு பிறந்தார் யுவான் டியேகோ. இறைபக்தியிலும் கடின உழைப்பிலும் சிறந்து விளங்கிய யுவான் டியேகோ அனுதினமும் சுமார் 20 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று திருப்பலியில் பங்கு கொண்டார். கிபி 1531ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் நாள் டெப்பிய மலைப்பகுதியில் டியேகோவிற்கு காட்சி அளித்த புனித மரியன்னை தனக்கு அம்மலைப்பகுதியில் ஆலயம் கட்டி எழுப்ப ஆயரிடம் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொண்டார். அன்னையின் வேண்டுகோளினை மெக்சிகோ மறைமாவட்ட ஆயர் சுமெரேகாவிடம் டியேகோ எடுத்துக் கூற ஆயர் செவிமடுக்காததால் டியேகோ மனவருத்தத்தோடு இல்லம் திரும்பினார். புனித மரியன்னையினை மீண்டும் காட்சியாக கண்ட இவர் அன்னையின் விருப்பத்தின்படி மீண்டும் ஆயரை சந்தித்து அன்னையின் வேண்டுகோளினை தெரிவிக்க ஆயர் அன்னையிடமிருந்து அடையாளம் பெற்று வந்தால் நம்புவதாக தெரிவித்தார். ஆயர் சுமேரகா கேட்டுக்கொண்டதற்கேற்ப மரியன்னை டியேகோவிடம் மலர்களை அடையாளமாக அளிக்க டியேகோ ஆயர் முன் சென்று தன் மேலாடையில் கட்டி வைத்திருந்த மலர்களை அவிழ்த்த பொழுது டியேகோவின் மேலாடையில் மரியன்னை காட்சி அளித்தார். அன்னையின் விருப்பப்படி ஆலயம் கட்டி எழுப்பப்பட்டு குவாதலூப் அன்னை ஆலயம் என்று அழைக்கப்பட யுவான் டியேகோ ஆலயத்திற்கு வருகை தருகின்ற மக்களுக்கு அன்னை தனக்கு காட்சி அளித்ததை எடுத்துக் கூறி மறைப்பணிகளைச் செய்தார். அன்னையின் பணிகளைச் செய்த எளிய மனிதர் யுவான் டியேகோ கிபி 1548ஆம் ஆண்டு மே மாதம் 30ஆம் நாள் விண்ணகமடைய திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் கடந்த 2002ஆம் ஆண்டு புனிதராக உயர்த்தினார். புனித யுவான் டியேகோ திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது விசுவாச வாழ்விற்காகவும் நமது தேவைகளுக்காகவும் புனித குவாதலூப் அன்னை பரிந்து பேசுமாறு ஜெபிப்போம்.